தரும வைகுண்டர் தான் வந்தார் என்று சொல்லி பொறுமை குலங்கள் எல்லாம் புறப்பட்ட மகிழ்ந்து
வந்து வைகுண்டர் மலரடியை பூண்டு கொண்டு சிந்தை குல மன்னா தெய்வ பெருமாளே.
வைகுண்டரெப்போம் வருவீர் வருவீர் என்று கைகண்ட நிதியும் காணாதார் போலிருந்தோம்.
கப்பல்கரை கண்டாற்போல் கண்டோமே உம்மையும் தான் செப்ப தோலையாத திருவடியை போற்றி செய்ய.
வாரோம் காணும் உடனே வைகுண்ட பெருமானே தாரோம் கான் எம்முதுகு சுவாமி உன் பதமதுன்.
என்றிவைகளெல்லாம் இறங்கி தோழுதிடவே நன்றென்று அந்த நாராயணருரைப்பான்.